3 பெயர்ச்சியுமே நம்மளுக்கு ஒருத்தனு ஒன்ன முட்டாளாக தான் ஆக்க கொடுக்கும். ஜாதகத்துல Sanibhagwan நல்ல உச்சத்துல இருந்துச்சுன்னா காசை ரெட்டிப்பாக்கக்கூடிய தன்மையுடைய கிரகம் Sanibhagwan. Sanibhagwan ஒரு அலி கிரகம். இந்த Sanibhagwan அலி கிரகம்னா எந்தெந்த ராசிகளுக்கு இடையூறுகளை கொடுப்பாருன்னா, கல்யாணம் ஆயும் ஒரு மனைவிக்கு என்னால சந்தோஷம் கொடுக்க முடியலங்கக்கூடிய ஒரு டிப்ரெஷனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது Sanibhagwan. ஜாதகத்துல புதனும் சனியும் கெட்டு போனா இந்த ஹார்மோன்ஸ் பிரச்சனை வந்து பெண்ணா நம்மளை பாவிச்சுக்கக்கூடிய தன்மை ஆண்களுக்கு ஏற்படும். இந்த ragu kethu peyarchi ஞானத்தை கொடுத்து எங்க பிரச்சனையாச்சோ அதுக்குண்டான ஷார்ட் அவுட் உங்களுக்கு தெரிஞ்சிடும். Sanibhagwan ஜாதகத்துல கெட்டு போகணும்னா நம்ம உடம்புலயே பல மாற்றங்களே ஏற்படும். குரு பகவான் உங்க ஜாதகத்துல பலமாகவும் ராகு பகவான் உங்க ஜாதகத்துல பலமாகவும் இருக்கிறனால 2025 பொதுவாகவே நல்லா தான் இருக்கு. யாரும் பயப்பட வேண்டாம். சிவாய நம. ரெட்ரோ ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி KGF. சனி பகவானுடைய காரகத்தன்மை, குரு பகவானுடைய காரகத்தன்மை, ராகு கேதுவுடைய காரகத்தன்மை, இவங்களுடைய குணம் இந்த 2025 எப்படிலாம் இருக்க போது 12 ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன பலவீனங்களை கொடுக்க போது, என்ன பலனை கொடுக்க போது இந்த ராசிக்காரர்களுக்கு. பொதுவாக சனி பகவானை பற்றி தெளிவாக சொல்கிறேன். Sanibhagwan ஒரு நீதி நேர்மைக்கு ஆள்பட்ட ஒரு அற்புதமான அலிகிரகம். ஒரு நாட்டாமையா தீர்ப்பு சொல்லணும்னா சனி பகவானுடைய ஆதங்கம் ஆதிக்கம் இருக்கணும். ஒரு அட்வொகேட் ஆகி ஜட்ஜ் ஆகணுக்கூடிய ஒரு தன்மை சனி பகவானுடைய தன்மை. முதிர்ந்த தோற்றம், கிளப்பருவம், வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய முன்கோபக்காரு சனீஸ்வர பகவான். Sanibhagwan பொதுவாகவே ஒரு அலிகிரகம் தான் சொல்லுவாங்க. ஜாதகத்துல Sanibhagwan நல்ல உச்சத்துல இருந்துச்சுன்னா வீடு, நிலம், சொத்து, சொகத்தை நிறைய ஃபினான்ஸ் பண்ணி காசை ரெட்டிப்பாக்கக்கூடிய கண்டிப்பும் கருணையும் இருக்கக்கூடிய தன்மையுடைய கிரகம் Sanibhagwan. ஜாதகத்துல Sanibhagwan உல்டாவா போய் கெட்டு போயிருந்தா முதல்ல கடனாளி ஆவீங்க, நோய் வரும், வறுமை வரும், பயம் வரும், சத்ரு எதிரி ஆவாங்க, அக்கம் பக்கமும் எதிரி ஆவான். ஒரு இடத்துல கடன் வாங்கி ஒரு இடத்துல கொடுத்து, ஒரு இடத்துல கடன் வாங்கி ஒரு இடத்துல கொடுத்து, தாங்கடன் வாங்கி வீங்கடமாயி கடனாளி ஆகக்கூடிய தன்மையும் Sanibhagwan தான்.
கடனால தூக்கு மாட்டிக்கணும்னு சொல்லக்கூடிய தூக்கு மாட்டக்கூடிய இன்டென்ஷன் வரக்கூடிய தன்மை உடையதும் Sanibhagwan தான். Sanibhagwan ஜாதகத்துல கெட்டு போகணும்னா நம்ம உடம்புலயே பல மாற்றங்களே ஏற்படும். என்ன ஏற்படும்னா, செருப்பு அந்து போகும், கீழே விழுந்தீங்கன்னா முட்டி கிட்டிலாம் தேயும், அடிபடும், எலும்புகள் முறிவு ஏற்படும், பல்லு வலி ஏற்படும், காது வலி ஏற்படும். இப்படி நாடி நரம்புகள்ல வந்து எலும்பு உருக்கி நோய், எலும்புக்குள்ளக்கூடிய மஜ்ஜ பலம் இல்லாம போன் வெயிட் ஆகி போன் வலி ஏற்படும். வயதானவங்களுக்கு இடுப்புல பிரச்சனை வருது பாத்தீங்களா, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருது இல்ல, இதுக்கெல்லாம் காரகன் Sanibhagwan. Sanibhagwan ஒரு அலிகிரகம். இந்த Sanibhagwan அலிகிரகம்னா எந்தெந்த ராசிகளுக்கு இடையூறுகளை கொடுப்பாருன்னா, மெயின் மிதுன ராசிக்கு. மிதுன ராசியில ஆண்களா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட கால வயது, ஒரு 30-45 வயசுக்குள்ள ஆண் நண்பர்களுடைய பழக்கம்தான் உங்களுக்கு அதிகமா இருக்கும். கல்யாணமே ஆனாலும் ஆணுடைய துணையை தான் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்தி கொடுக்கும் Sanibhagwan. அரவாணிகள் தொடர்புன்னு சொல்லலாம். இல்ல ஒரு ஆண் ஒரு ஆணுடைய இணையத்தான் கொண்டு போகும். Kanni ராசி ஜாதகத்துல புதனும் சனியும் கெட்டு போனா இந்த ஹார்மோன்ஸ் பிரச்சனை வந்து நம்ம பெண் ரூபத்துல பெண்ணா நம்மளை பாவிச்சுக்கக்கூடிய தன்மை ஆண்களுக்கு ஏற்படும். இதே போல மீன ராசிக்கும், மீன ராசிலையும் பார்த்தீங்கன்னா அலி பகவான், அலின்னு சொல்லக்கூடிய Sanibhagwan அலி கிரகத்தை அந்த பெண்ணின் தோற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க உடம்பு வந்து மறுத்து போகும். இல்லறம் அமையும், ஆனா இல்லறத்தோட நீங்க சந்தோஷமா இருக்க முடியாது. அந்த இல்லறத்தோட சந்தோஷமா இல்லாத டிப்ரெஷன், நான் ஒரு பெண்ணு, நான் கல்யாணம் ஆயும் ஒரு மனைவிக்கு என்னால சந்தோஷம் கொடுக்க முடியலங்கக்கூடிய ஒரு டிப்ரெஷனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது Sanibhagwan. ஆனா நீங்க பயப்பட வேண்டாம். ஏன்னா Sanibhagwan அலிகிரகமா இருந்தாலும் உங்களுக்கு பல நன்மைகளை செய்யக்கூடிய தன்மைகளும் உண்டு. ஆனா Sanibhagwan சொல்லிட்டாவே நிறைய டிரைவருங்க தான் இந்த சனி பகவானுடைய ஆதிக்கத்துல அடிமட்ட தொழில வேலை பார்க்கக்கூடிய டிரைவர்ஸ் தான் நிறையாவே இருப்பாங்க. கார் ஓட்டுற டிரைவர்லேருந்து, ஆட்டோ ஓட்டுற டிரைவர்லேருந்து, பஸ்ஸு ஓட்டுறவங்கலேருந்து எல்லாமே Sanibhagwan ஜாதகத்தில் உல்டாவா ஆனால் தான் நீங்கள் டிரைவராகவே ஆக முடியும். அந்த டிரைவர்கள்லாம் இரவு பகல் வண்டி ஓட்டிட்டு வந்து ஓட்டி உழைச்சி உழைச்சி மனைவிக்கும் பிள்ளைங்களுக்கும் கொடுத்து, ஆனால் மனைவி கிட்ட ஒரு சந்தோஷம் ஏற்படுத்த முடியாம இல்லற சந்தோஷம் ஏற்படுத்திக்க முடியாத ஒரு காரணம் இந்த Sanibhagwan உங்களுக்கு தான் கொடுப்பார். அலிகிரகம்னு கேட்டா உங்களுக்கே தெரியும், அரவாணி கிரகம். சந்தோஷம் கொடுக்க முடியாத குடும்பத்துக்குன்னே ஓடி ஓடி உழைச்சி கொடுக்கக்கூடிய தன்மை தான் இருக்குமே தவிர இல்லறம் பற்றற்று போயிடும்.
ஆனா இதுல மிதுன ராசி, Kanni ராசி, மகர ராசி, மீன ராசிக்காரங்க தான் ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை என்னதான் மனைவிக்கு சொத்து, வண்டி, வாகனம், புடவை, சினிமா எல்லாமே கூட்டு போயிட்டு கூட்டு போயிட்டு வந்தாலும் இல்லறத்தோட இணைவு இல்லைன்னா இந்த மனைவி பிரிஞ்சு போவதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த 4 ராசியிலையுமே இருக்கு. அதுக்குத்தான் சொல்லுவாங்க, நீங்க சித்தர் ஜாதகம், பெண்கள் சிஸ்டர் ஜாதகம். ஒரு உதாரணத்துக்குவே வச்சுக்குவோம். மீன ராசியில ஒரு பெண் இருந்தாங்கன்னா அந்த மீன ராசியில உள்ள பெண்ணுடைய உடல் பருமன் அதிகமா இருக்கும், மலட்டுத்தன்மைகள் அதிகமா இருக்கும், நீ இன்பம் காண முடியாது. அந்த இன்பம் காண முடியாத ஒரு டிப்ரெஷன் Sanibhagwan உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டாருன்னு சொல்லியிருக்கக்கூடிய தன்மை உண்டு. இது விதி. ஆனா இந்த விதிக்கு நீங்க பயப்படாதீங்க. ஏன்னா மற்ற 2-3 கிரகங்களும் நல்ல நிலைமையில இருக்கு. குரு Peyarchi இருக்கு, ragu kethu peyarchi இருக்கு. இதுக்குத்தான் கேது Peyarchi கேட்கிற தியானம். அப்ப கேது Peyarchi, ragu kethu peyarchi. Sanibhagwan ஜாதகத்துல உங்களுக்கு உல்டாவா போயின்னு கடனால இல்லறம் பற்றற்று போனவங்களுக்கு இந்த ragu kethu peyarchi ஞானத்தை கொடுத்து, தெய்வ பலத்தை உங்களுக்கு கொடுத்து, ஸ்பிரிச்சுவல்ஸ் ஞானத்தை கொடுத்து, நீ யாரு அப்படிங்கக்கூடிய உணர்த்தக்கூடிய தன்மையை உணர்த்தி, உன் ஜாதகத்துல உல்டாவா போனது எல்லாமே தெளிவுபடுத்துறதுக்கு மெடிடேஷன் பண்ணி எங்க தப்பு நடந்துச்சு, உடல் ரீதியான என்ன பிரச்சனைகள் நம்மளுக்கு நடந்திருக்குன்னு கேட்கறத ஸ்கேன் பண்ணும் போது எங்க பிரச்சனையாச்சோ அதுக்கு உண்டான ஷார்ட் அவுட்டு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்ப அந்த அரவாணி கிரகம் சொல்லக்கூடிய சனீஸ்வரன் பகவான் கிரகம் கொஞ்சம் பவர் கிடைச்சிடும். ஞானம் கிடைச்சிட்டாவே நம்ம உடம்புல தேவையில்லாத பிரச்சனைகளும் வராது, கோபம் வராது. கோபம் உள்ளவனுக்கு இல்லறம் பற்றற்று போயிடும், ஆத்திரப்பட்டவனுக்கு இல்லறம் பற்றற்று போயிடும். இப்படி இல்லறம் பற்றற்று கிடக்கக்கூடிய சன்னியாசி கோல ஜாதகம் தான் சனீஸ்வரன் பகவான், பரதேசி கோல ஜாதகம் தான் சனீஸ்வரன் பகவான், யாசகம் வாங்கக்கூடிய தன்மை உடையவர் தான் சனீஸ்வரன் பகவான். அப்ப கேது உங்களுக்கு ஞானத்தை கொடுத்து அந்த தேவையில்லாத இழப்புகளை சரி பண்ணக்கூடிய தன்மையை உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் நீங்க சம்பாதிக்கணும், எந்த ரூபத்துல நீங்க சம்பாதிக்கணும், சீக்கிரத்துல சம்பாதிக்கிறதுக்கு என்னென்ன வழிகள், எப்படி நம்ம கஷ்டப்பட்டு என்னென்ன பிரச்சனைகள் பண்ணி எப்படியாப்பட்ட யோகத்தை கொண்டு வந்தா நம்ம காசு சம்பாதிக்க முடியும் அப்படின்னு யோகத்தை கொடுக்கறது நம்ம போகக்காரகர் ராகு பகவான். போகத்தையே அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மை உடைய ராகு பகவான் உங்க ஜாதகத்துல இந்த மாதிரியான ஒரு ஊண்டுதலை பண்ணி கொடுப்பாரு.
அதனால Sanibhagwan ஜாதகத்துல கெட்டு போயிருந்தாலும் ராகு பகவான் நம்மளுக்கு யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மையை பண்ணி கொடுக்கக்கூடிய நேரம் அவருக்கு உண்டு. இப்படி யோகங்களே வந்த உடனே முதல்ல நம்ம ஆசைப்படக்கூடியது என்னன்னா வீடு, காரு, வண்டி, நல்ல ட்ரெஸ்ஸு, காசு பணத்தோட சந்தோஷமா வாழக்கூடிய தன்மை, படித்த பிள்ளைங்களை படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு காசு கொடுக்கறது, படிக்கிறவங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கறது, ஒரு திருமணம் பண்ணக்கூடியது, இப்படியா மற்ற சுபகாரியத்துங்களுக்கெல்லாம் அதிபதி குரு பகவான். அப்ப ஜாதகத்துல உல்டாவா போன சனி பகவானுக்கு கேது பகவான் ஞானத்தை கொடுத்து அந்த டிப்ரெஷனை, மனைவி கிட்ட சந்தோஷமா இருக்க முடியலையே, தான் உடம்பு ஒத்துழைக்கலையேன்னு சொல்லக்கூடிய Sanibhagwan கூட கேது பகவான் ஞானத்தை கொடுத்து உனக்கு நல்ல தெம்பை கொடுத்து உன் கணவன் மனைவி கிட்ட சந்தோஷத்தை கொடுத்து காசு பணத்துல வீடு நிலம் சொத்து சுகம் வாங்குறதுக்கு காசு பணத்தை கொடுத்து குரு பகவான் உங்களை வீடு வாங்க வைப்பார், தங்க நகை வாங்க வைப்பார், மண்ணும் வாங்க வைப்பாரு, பொண்ணும் வாங்க வைக்கக்கூடிய தன்மை இந்த வருஷம் 2025 3ல 12 ராசிக்குமே உண்டுங்க. நம்ம நடந்துக்கக்கூடிய பக்குவம், நம்மளுடைய வெறி, நம்மளுடைய ஓட்டம், பணத்தை தேடி ஓட்ட வேண்டிய ஓட்டம் 8 மணி நேரம் டியூட்டியை 10 மணி நேரம் 12 மணி நேரம்னு ஓட்டுறோம். அந்த மாதிரி ஓட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய தன்மையில தான் நம்ம உடம்பு கெட்டு போகுது. ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். பெங்களூர்ல சாந்திபுரத்துல மத்தியானம் 12:30 மணிக்கு நான் ஒரு பஸ் ஏறினேன், சென்னை தாம்பரம் வர்றதுக்கு. அந்த 12:30 மணிக்கு ஏறின பஸ்ஸு நைட்டு 10 மணிக்கு தான் தாம்பரம் விடுது. ஒரே டிரைவர் தான் ஓட்டி வர்றாரு. 10 மணிக்கு மேலே தாம்பரத்தில் பிக்கப் பண்ணி அடுத்த நாள் காலையில் ஒரு 6-7 மணிக்கெல்லாம் போய் பெங்களூரில் போய் விடணும். அப்போ அந்த டிரைவர் என்ன பண்ணுறாரு, இரவு பகல் கண்ணு முழிச்சு தன்னை நம்பி உட்கார்ந்துருக்கவங்களுக்கு எந்த குறையும் வரக்கூடாதுன்னு இறைவன் மேலே ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு கடின உழைப்பு உழைச்சி நம்மளை போய் சேர்க்க வேண்டியதுல சேர்க்கிறார். அப்போ Sanibhagwan அவர் ஜாதகத்தில் எப்படி கொடுத்துருக்காரு, 8 மணி நேரம் வேலை பார்க்கக்கூடிய தன்மையை 8 8 16 மணி நேரம் அவர் வேலை பார்க்கார். அப்ப அது ஏன் 16 மணி நேரம் அவர் வேலை பார்க்காரு? அவருடைய கஷ்டம், அவருடைய கடன், மனைவி மக்களை படிக்க வைக்கணுமே, அவங்களுக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணணுமேன்னு சொல்லி இவரு தான் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறார். அர்ப்பணிச்சு அந்த குடும்பத்துக்கு தேவையான ஒரு மூலாதாரங்களுடைய பொருளாதாரத்தை கொடுக்கிறார். அவரு போய் கணவன் மனைவிட்ட சந்தோஷமா இருக்க முடியுமா? முடியாது. போய் தூங்குனார்னா ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் தூங்குவார். அந்த மாதிரியான ஒரு தன்மையில் இருக்கக்கூடிய கல்யாணம் ஆனவங்க மனைவி கூட சந்தோஷம் இருக்க முடியாது. இது சனி பகவானுடைய குணம். ஆனா இதுவே அவர் தெளிவா இருந்து ஒரு 8 மணி நேரம் டியூட்டி மட்டும் பண்ணிட்டு இல்லறத்தோட சந்தோஷமா இருந்து காசு பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய தன்மை கொடுக்கறது ராகு பகவானுடைய தன்மை.
8 மணி நேரத்துக்கு மேலே கொஞ்சம் நிம்மதியாக இருந்து தியானம் பண்ணுறாரோ, மெடிடேஷன் பண்ணுறாரோ, கொஞ்சம் பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்டை வச்சுக்கிட்டு இல்லறத்தோட பின்னி பிணைந்து ஒன்றுடன் கலந்து இருந்தாருன்னா அந்த காசை எப்படி கொண்டு வரும் சொல்லக்கூடிய குரு பகவான் கடாட்சியம் உங்களுக்கு கிடைச்சிரும். இதுதாங்க sani peyarchi, இதுதான் ragu kethu peyarchi, இதுதான் குருவுடைய Peyarchi. 3 பெயர்ச்சியுமே நம்மளுக்கு ஒருத்தனு ஒன்றை முட்டாளாக தான் ஆக்க கொடுக்கும். அந்த முட்டாளையும் தெளிவான அமைப்புல ஒரு பிரில்லியன்ட் ஆக்கக்கூடிய தன்மை தான் ராகு கேது குரு Peyarchi. நோய் வந்தாலும் நோயை குணமாக்கக்கூடிய தன்மை குரு பகவானுக்கு இருக்கு. கடனே ஆயிட்டாலும் கடனை அடைக்கிறதுக்கு உண்டான தங்க நகை யாராவது கொடுத்து ஒரு லோன் கொடுத்து இந்த கடனை அடைச்சி இந்த கடனை அடைக்கிறதுக்கு நீ கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சிருங்கக்கூடிய தன்மை கொடுக்கறது குரு பகவான். அதனால இந்த 2025 உங்களுடைய ஓட்டம் எப்படி இருக்குன்னா, வாங்கின கடனை திருப்பி அடைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா ஓவர் டைம் பண்றதுக்கு உண்டான அமைப்பை தேடி ஓடிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி தருணத்துல ராகுவும் கேதுவும் குரு பகவானும் உங்களுக்கு யோகத்தை கொடுத்து ஞானத்தை கொடுத்துரும், தெளிவான அமைப்பை கொடுத்துரும், தேகத்துக்கு ஆரோக்கியம் கொடுத்து அற்புதமா வாழக்கூடிய தன்மையை கொண்டு வைக்கக்கூடிய வருஷம் இந்த வருஷம்தான். நீ கோடி ரூபாய் கடன் வாங்கினாலும் கொடுக்கறதுக்கு சக்தி இருக்கக்கூடிய தன்மையும் உண்டு. உன்னுடைய உடல் ஒத்துழைப்பு ஆகக்கூடிய ஒரு தன்மையும் இந்த வருஷம் 12 ராசிக்குமே உண்டு. அதனால பயப்படாதீங்க. ஆண் பெண் இருவரும் பயப்படாதீங்க. நீங்க பயப்படக்கூடிய ராசி மேச ராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, Thulam ராசி, மகர ராசி, மீன ராசி தான். இந்த ராசிக்காரங்க தான் இந்த வருஷம் கொஞ்சம் தெளிவாகவே இருக்கணும். அதனால இதுக்காக பயப்பட வேண்டாம். குரு பகவான் உங்க ஜாதகத்துல பலமாகவும் ராகு பகவான் உங்க ஜாதகத்துல பலமாகவும் இருக்கிறனால 2025 பொதுவாகவே நல்லா தான் இருக்கு. யாரும் பயப்பட வேண்டாம். இருந்திருந்தாலும் உங்க உங்க ஜாதகத்தை முறையான ஒரு நல்ல ஜோதிடத்தை கொடுத்து அந்த ஜாதகத்துடைய தன்மையை எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லி அவங்க சொல்லக்கூடிய ஒபீனியனில் தெளிவான அமைப்பை ஒரு சின்ன வழிபாட்டு மூலியமாக சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த வருஷம் பொன்னான வருஷம். வீணா விரயமாகாது, நோய் வராது, துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து ரசித்து ருசித்து வாழக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அவங்கவுங்க குலதெய்வம், அவங்கவுங்களுடைய முன்னோர், பக்கத்தில் இருக்க வேண்டிய கோவில், நிறைய கோயில் இருந்தாலும் அந்தந்த ஊரில் இருக்க வேண்டிய ஐதீகமான ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னால் இந்த வருஷத்தை நீங்கள் பீட் பண்ணுவீங்க. பயப்படாதீங்க. 12 ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.